மூணுக்குமே நான் சொல்கிறேன், எல்லோருக்குமான காலை உணவில் நேரடியாக குளுக்கோஸை தரக்கூடிய உணவுகள் வேண்டாம். நம்ம உணவு எப்படி இருக்கணும்னா, காலையில் நல்ல ஒரு கப்பு நிறைய சுண்டல், நல்ல கருப்பு கொண்டக்கடலையில் சுண்டல் சாப்பிட்லாம். இல்லை முட்டை எடுப்பீங்களா, நல்லா 2 முட்டை அதை வேக வச்சு எடுக்கலாம், இல்லை ஆம்லெட்டாக எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய கப்பில் சூப்பு, சின்னோண்டு எடுக்க வேண்டாம், நிறைய காய்கறிகள் போட்டு வேக வச்சு, இதே இட்லியை விற்கிற அதே பாத்திரத்தில் காய்கறியை வேக வச்சுட்டு, அப்புறம் இன்னொரு வாணலியில் தக்காளியும் வெங்காயத்தையும் லேசாக வதக்கிட்டு இந்த வெந்த காயத்தையும் போட்டு மொத்தமாக மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு அப்புறம் அதை வந்து கொஞ்சம் கொதிக்க வச்சா தான் சூப்பு. ஒன்றும் பெரிய வித்தையெல்லாம் கிடையாது. பல பேர் சொல்லுவாங்க, சார் அதெல்லாம் சரி, இதெல்லாம் எப்படி சார் செய்கிறது? இட்லி செய்கிறத விட ஈஸியான விஷயந்தான். ஆனால் நாம் இப்படியான ஒரு சூப்பு, ஒரு சுண்டல், ஒரு எக்கு, இல்லை நான் எக்கு சாப்பிட மாட்டேன், பன்னீர், கொஞ்சம் பாதாம் பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை, இதுதான் காலை சாப்பாடு. ஒருத்தர் இப்படி நான் சொல்லும்போது டக்குன்னு கூட்டத்தில் ஒரு நாள் எழுந்திரிச்சார், சார் சார் ரைட் சார், இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படின்னு கேட்டார். இதுதான் ஃபுட்டு அப்படின்னு சொல்றதுக்குள்ளே அவருக்கு தாங்கவே முடியல. சார் இதெல்லாம் கூட தானே வைப்பாங்க, சாலட் சாப்பிட்டுட்டு சாப்பாடு சாப்பிடுவாங்க, சூப் சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிடுவோம், நீங்கள் என்ன இதுவே சாப்பாடுங்கிறீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு நாம் மழுங்கப்பட்டிருக்கோம். உணவு என்பது வயிறு பசியாற்றுவதற்கான, ஆற்றலை கொடுப்பதற்கான எளிய உணவாக இருக்கணும். தொண்டைக்குழி வரைக்கும் வந்தால் வாயை திறந்தால் காக்கா குத்துற அளவுக்கு சாப்பிடக்கூடாது, கொஞ்சமாக எடுக்கணும். அந்த புரிதல் கூட நம்மகிட்ட இல்லை. ஸோ நம் உணவை இனிமேல் இப்படியான ஒரு உணவாக மாற்றிக்கொள்ளணும். இந்த வருஷம் சிறுதானிய ஆண்டு முடிய போகுது. நிறைய பேசுகிறோம், எங்கே பார்த்தாலும் அதை பற்றின பேச்சு இருக்குது. ஆனால் மனம் தொட்டு நெஞ்சு தொட்டு வாரந்தோறும் தினம் நான் ஏதாவது ஒரு சிறுதானிய உணவை சாப்பிடுறேன்னு இங்கே உள்ள கூட்டத்தில் எத்தனை பேர் சொல்லுங்க பார்ப்போம். கொஞ்சம் பேர் தான். வாரத்துக்கு 2 நாள் சாப்பிட்றேன் சார், ஒரு நாள் கஞ்சி எங்கள் வீட்டில் எல்லா தானியம் போட்டு கஞ்சி காய்ச்சி எங்கள் வீட்டில் கொடுத்துருவாங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. அது ஒரு நாள் ஒரு பொங்கலாவோ, ஒரு நாள் அதை வந்து ஒரு தோசையாகவோ, ஒரு நாள் அதை ஒரு அடையாகவோ, ஏதோ ஒரு ஃபார்மில் சிறுதானியத்தை நாம் சேர்த்து கொண்டே இருக்கணும். சிறுதானியத்தை ஏன் வலியுறுத்துகிறோம் அப்படின்னா, நான் நம்மாழ்வார் ஐயாலாம் இந்த இதே திருச்சியில் அங்கங்கே போய் பேசியிருக்கோம். அப்போல்லாம் நாங்கள் பேசும்போது, பேசுவதுக்கு முன்னாடி வெளியேருந்து பேசும்போது ஒரு காரணம் தான் எங்களுக்கு மெயின் காரணம். ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, சிறுதானியத்தை ப்ரொமோட் பண்ணதுக்கான அடிப்படையான காரணம் என்னென்னா, அது உடலுக்கு நல்லது என்பது ரெண்டாவது வந்த விஷயம், இந்த மண்ணுக்கு நல்லது என்பதுக்காக தான் ஐயா அதை சொல்ல வந்தாங்க. திரும்ப திரும்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து ஒரு நான் வாட்டர் இன்டென்சிவ் கிராப். தண்ணிக்காக நாம் செத்து ஒழிகிறோம், தண்ணிக்காக பல்வேறு அரசுகளுக்கு இடையில சண்டை பிரச்சனை 1008 இருக்குது. ஒரு நெல்லை உருவாக்குவதற்கு 2500 லிட்டர் ஒரு கிலோ நெல்லுக்கு தேவைப்படுது. ஆனால் சிறுதானியத்துக்கு அப்படி தேவையில்லை. ஆனால் அதே அளவுக்கு சத்து இருக்குங்கிறப்ப அதையே நம்ம பயன்படுத்தக்கூடாது. இப்படி தான் அந்த துவக்க புள்ளி இருந்துச்சு. இதெல்லாம் போய் வெளியே போய் ஒரு நெல்லை உற்பத்தி செய்வ 2500 லிட்டர் ஆகிறது, மறை நீர், விர்ச்சுவல் வாட்டர் அப்படிலாம் பேசினப்போ பெருசாக கைதட்டு இல்லை. அப்படியா, ஆமாம்ல, விவசாயிலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல அப்படின்னாங்க. டே, உன் சர்க்கரைக்கு இது நல்லது, இதை சாப்பிடலைன்னா புற்றுநோய் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, இதில் அவ்வளவு நல்லது இருக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தோடனே மெதுவாக மக்கள் திரும்பிட்டாங்க.
இப்போ நம்ம கொஞ்சம் அக்கறையோடு இருக்கணும். அந்த அக்கறையோடு இருந்து அலட்சியப்படாமல் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம அந்த குழந்தைகள்கிட்ட இருந்து குழந்தைகள் அடுத்து வளர வளர இந்த மாதிரி நோய் கூட்டங்களுக்குள் சிக்காமல் இருக்க முடியும். என்ன செய்யலாம்? எதை வந்து நம்முடைய நம் கையில் இன்றளவில் என்ன இருக்கிறது? ஒரு பக்கம் மருந்து வரட்டும், வேக்சின் வரட்டும், அதுக்கப்புறம் ஒரு ஒரு தடுப்பு விஷயங்களாக வரட்டும். நான் படித்தேன், ஒரு கூகுளில் ஒரு இது போட்டிருந்தேன், ரொம்ப படிக்க வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. In 2050 death will be your choice. In 2050 death will be your choice. அந்த கட்டுரையை படித்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய அறிவியலாளர்கள் அந்த கட்டுரை தான். எல்லா நோய்க்கும் மருந்து வந்துடும். உனக்கே போர் அடித்து எக்ஸிட் ஆனால் ஆயிக்கும். கிட்னி மாத்திரமா அதுக்கு ஒன்று இருக்குது, ஹார்ட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், பேஸ்மேக்கர் போட்டு பம்பை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். மூளைக்குள்ளே டிஜிட்டல் தெரப்பியூட்டிக்ஸ் அப்படின்னு ஒரு பேயாக வளர்ந்துட்டு இருக்க ஒரு துறை. முன்னாடிலாம் பக்கவாதம் வந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு தேதிக்கு டமால்னு மருந்து கொடுத்து அந்த ரத்தம் உறையிறதை நிறுத்தி 2 நாள் சரி பண்ணிவிட்டு அப்புறம் டாக்டர்கிட்ட அனுப்பி ஃபிசியோதெரபிஸ்ட்டை போய் அவங்க 1 வருடம் 2 வருடம் முழு முயற்சி எடுத்து நடக்க வைக்கணும். இன்னும் 1 வருஷம் 2 வருஷம் படுவேகமாக ஒரு துறை வருது. என்ன வருது அப்படின்னா உங்களை கேம் விளையாட வச்சு உங்களை நடக்க வச்சுருவாங்க. நம்ப முடியுதா? கேம் விளையாட வச்சு எப்படி சார் நடப்பாங்க? அந்த டிஜிட்டல் தெரப்பியூட்டிக் டெக்னாலஜிக்கு ஃபேஸ்புக்குக்கும் அபாட்டுக்கும் ஒரு பெரிய பேட்டன் சண்டை நடந்துகிட்டு இருக்கு உலகத்தில். சும்மா இதெல்லாம் பார்க்க என்னடா புதுசாக ஒரு கதை ஏதோ அலியன்ஸ் படத்தில் சொல்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காத தோணலாம். ஆனால் இதெல்லாம் சந்தைக்கு வர இருக்கிறது. எப்படி பண்ணுறாங்கன்னா, ஒரு டிஜிட்டல் ஒரு விளையாட்டு இருக்கு இல்லையா, நம்ம ஃபேஸ்புக்கில் இதெல்லாம் விளையாடுறாங்கல்ல, அந்த கேம் விளையாடும் போது சில நியூரான்களை பயன்படுத்துகிறோம் நம்ம மூளையில். அந்த பயன்படுத்துகிற நியூரான்கள் அதில் என்னென்ன செய்கைக்காக எந்த நியூரான் பயன்படுது என்று கண்டுபிடித்து அதை ஆல்டர் பண்ணி கையை தூக்குறதுக்கு, காலை தூக்குறதுக்கு, கையை சுருக்கிறதுக்கு, வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றா ஆல்டர் பண்ணுறதுக்கான மெக்கானிசத்தை கண்டுபிடித்துக்கிட்டே இருக்காங்க. நான் கண்ணால் அந்த ஆய்வு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்த்த நேரடியாக. ஒரு சேரில் உட்கார வைத்து அந்த சேரில் உட்கார்ந்து கொண்டு கையை அசைப்பதற்கு எப்படிலாம் எடுத்துகிட்டு வராங்க. அவங்க சொல்கிறாங்க, இன்றைக்கு அது மிகச் செலவு கொடுக்கக்கூடிய விஷயமாக அமெரிக்காவில் இருந்துகிட்ருக்கு. ஆனால் ஒரு 10,000 15,000க்கெல்லாம் இந்தியாவுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க உறுதியாக. ஏன்னா பெரிய சந்தை இருக்குங்க, அதனால் வந்துடும். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை வருது. சரி, நிச்சயமாக நம்ம வந்து உடல் நலத்தில் ஏதாவது பெரிய சோதனைகள் வந்தாலும் காப்பாற்றுவார்கள். ஜெனட்டிக் என்ஜினியர்டு மெடிசின்ஸ் நிறையா கேன்சர் மாதிரியான நோய்களுக்கு வந்து புதிய புதிய உத்திகளோடு வந்து கொண்டே இருக்குது. கோலன் கேன்சருக்கு ஒரு ட்ரக்கை கண்டுபிடிச்சாங்க. 18 நோயாளிகளுக்கு ஏற்கனவே இருந்த ஒரு புற்றுநோய் மருந்து தான், அது ஒரு 18 பேருக்கு கொடுத்து ட்ரை பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டடி அந்த 18 பேருக்கும் அது காணாமல் போயிடுச்சு. குடலில் இருக்கக்கூடிய அந்த புற்றுக்கட்டிக்கான அந்த மருந்தை கொடுத்தோன்னே 18 பேரும் காணோம். பெரிய அளவில் உங்களை சில பேர் பார்த்துருக்கலாம், தொலைக்காட்சியில் நம்ம ஊரில் கூட அதை போட்டிருந்தாங்க.
ஒரு எங்களுக்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷம். அப்போ அதை வந்து ஆல் இந்தியாவில் எல்லோரும் கொண்டு வந்துடலாமே அப்படிங்கும்போது, இல்லை இல்லை இன்னும் அப்ரூவல் இல்லை, அதை வந்து எல்லா புற்றுகளிலும் பயன்படுத்துகிறார்கள், வேறு எங்கேயாவது போய் அது வேறு நோயை உண்டாக்குதான்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு ஆப்டிமிஸ்டிக்காக உறுதியாக அவையெல்லாம் நல்ல மருந்துகளாக வரும் என்று நம்புகிறோம். ஒரு பக்கம் இந்த மாதிரி 2050 death will be a choice for us அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பக்கம் அறிவியல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இப்போ நம்ம படித்த நேற்று முந்தைய தினம்லாம் படித்த கட்டுரைகள் பயமுறுத்துகிறது. இந்த ரெண்டுக்கு இடையில தான் நம்ம எல்லாரும் இருக்கோம். நம் கையில் இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய விஷயங்களில் சில சில அக்கறைகளை வைத்து கொண்டு, சில சில உணவுகளில் தேர்வுகளை சரியாக வைத்து கொண்டு கொஞ்சம் நகர்ந்தால் இந்த மாதிரி நோய்ப்பிடிகளிலிருந்து நாம் தப்பிக்கலாம். நண்பர்களே, என்ன செய்யலாம்? ஒரு சில கோர்வையாக ஒன்று ரெண்டு விஷயங்களை சொல்லிவிட்டு நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், நம்ம சாப்பிடக்கூடிய பானம், காலை பானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளால் தவிர்க்கவே முடியாது. எல்லாரும் ஏதோ ஒரு பானத்தை எடுக்கிறோம். காலையில் வந்து சில பேர் காஃபி குடிக்கிறோம், சில பேர் தேநீர் அருந்துறோம், சில பேர் வந்து ஒரு ஃபங்க்ஷனல் பெவரேஜ், உங்கள் டாக்டர் ஏதோ சொல்லியிருக்காங்கன்னு ஒரு பூஸ்ட்டோ ஹார்லிக்ஸோ காம்ப்ளானோ என்ஷூரோ ஏதோ ஒன்றத்தை கலந்து குடிச்சிட்டு இருக்காங்க. எல்லாருக்குள்ளேயும் அந்த பழக்கம் இருக்கிறது. நாம் சில தேர்வுகளை அதில் வைக்கலாம். நம்ம காலையில் குடிக்க பானம் வந்து வெறுமன ஒரு பானமாக இல்லாமல் அது ஒரு ஃபங்க்ஷனலாக ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு உணவாக மாற்றுவது மிக மிக எளிது. காலையில் குடிக்கக்கூடிய ஒரு டீ, ஏன் தினம் நம்ம இந்த ரெகுலர் டீயே குடிக்கணும்? டீ அப்படிங்கிறது வந்து அதுவும் ஒரு ஹெர்பல் ட்ரிங்க் தான். அது ஒரு ஆக்சுவலாக சீனர்கள் அங்கே வந்து உடல் சோர்வுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு பானம். ஆங்கிலேயர்கள் அதை போய் பார்த்தாங்க. பார்த்துட்டு அது ஒரு உடலுக்கு நல்ல பானமாக இருக்குது, ஊக்கமாக இருக்குதுன்னு எடுத்து அது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நல்ல நல்ல சோழமண்டல காடுகளையெல்லாம் அழித்து அவனுக்காக போய் தேயிலையை பயிரிட்டாங்க. நீங்கள் அத்தனை பேர் அதை பழகிட்டோம். அது ஒரு சூழலியல் கேடை நம்ம மறந்துட்டு மற்ற விஷயம் பார்த்தோன்னா அந்த தேநீர் வெறுமனே நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு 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 பிளாக் டீயாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா க்ரீன் டீயாக இருந்தாலும் சரி, அந்த தேநீர் நேரடியாக ஒரு மருத்துவ குணம் குடிக்குது. ஆனால் என்ன நம்ம தப்பு பண்ணுறோம், திரும்ப திரும்ப அந்த தேநீரை நல்ல ஒரு தேநீர்னால் தர தரன்னு கொதிக்கிற வெந்நீரில் கொஞ்சம் தேயிலை தூளை போட்டு மூடி வைக்கணும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்துட்டு அதை வடிகட்டி அந்த பானத்தை குடிக்கலாம். இலையாக இருந்தால் அந்த கொதிக்கிற வெந்நீரில் அந்த இலை விரிஞ்சு அது மரணித்து கிடக்கும். அதுக்கப்புறம் அதை வடித்து கொடுத்தோன்னா அதுதான் உண்மையாக மருத்துவ குணம் கொடுக்கக்கூடிய ஒரு தேயிலை பானமாக இருக்கும். அதை நம்ம ஆனால் இன்றைக்கி குடிக்கிறது என்னென்னா தேயிலை பாயாசம். அதான் எல்லோரும் தேயிலை பால் பாயாசம்னு நம்ம பேர் வச்சுக்கிட்டோம்னா நம்ம இன்றைக்கி குடிக்கக்கூடிய டீக்கு சொல்லிக்கலாம். அது தேயிலை கிடையாது, தேநீர் கிடையாது. அந்த தேயிலை பால் பாயாசத்துக்கு பதிலாக தேநீர் குடிக்கிற ஒரு முடிவு, சின்ன முடிவு தான். அதை நம்ம எடுத்தோம் அப்படின்னா அது பல வகையில் நமக்கு தினம் தினம் ஏதாவது ஒரு பயனை கொடுக்கும். அதை தாண்டி இதே மாதிரி ஒரு ஹெர்பல் டீ நம்மளே பண்ணிக்கலாம்.
எத்தனையோ மூலிகைகள். நான் வந்து எனக்கு ஒரு தேநீர் குடிக்க பிடிக்கும். அன்றைக்கு ஒரு சும்மா விளம்பரத்தை பார்க்கும்போது காஷ்மீரியன் கவா அப்படின்னு ஒரு டீ போட்டிருந்தான். ஒரு ஆசையாக இருந்தது. 300 ரூபா, கொஞ்சம் விலை கூட, 150 கிராம் வந்து 300 ரூபா போட்டிருந்தான். இருந்தாலும் குடிச்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நான் வாங்கி அதை அதுலேயும் இதே தான் அவனை க்ளீனாக இண்டிகேஷனே போட்டிருக்கான். ஒரு 4 நிமிஷம் கொதிக்க வை வெந்நீரை, அதுக்கப்புறம் அந்த இலையை போடு, அப்புறம் ஒரு 3 நிமிஷம் மூடி வை, எடுத்து குடி. உண்மையிலே குடிச்சு பாருது, அவ்வளவு ஒரு சுவை. ஒரு கவா அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே அரபு மக்கள் நமக்கு கொடுத்த டீ அது. அரபுல வந்து கத்தார் போனீங்கன்னா தோஹாவில் ஒரு கவா டீ கொடுப்பாங்க, சவுதியில் போனீங்கன்னா அவங்க ஒரு கவா டீ கொடுப்பாங்க. ஒரு ஒரு கவா டீயும் வந்து அவர்களுடைய குடும்ப பழக்கத்தின்படி சற்று மாறி இருக்கும் சுவை. சில பேர் குங்குமப்பூ போடுறாங்க, சில பேர் வந்து இலவங்க பட்டை போடுறாங்க, சில பேர் கிராம்பு போடுறாங்க. காஷ்மீரியன் கவாவில் கொஞ்சம் பேர் பாதாம் போட்டுக்கிறாங்க. காஷ்மீரியன் கவாவில் நிறைய ரோஜா இதழ் போடுறாங்க. இந்த கவா அப்படிங்கிறது ஒரு தேநீர் குடிக்கிறதுல அவரவர்களுடைய குடும்ப வழக்கத்தின்படி அதை பரிமாறுகிறார்கள். யோசித்து பார்த்தோன்னா அதில் தேநீர் தேயிலையும் இருக்குது. சில பேர் க்ரீன் டீ அதில் சேர்த்துருக்காங்க, சில பேர் டீ சேர்த்துக்கிறாங்க. நாமே அப்படி ஒரு கவாவை நாம் தமிழகத்தில் தயாரிக்கலாமே? காஷ்மீரில் ஒன்று தயாரிக்கிறாங்க, தோஹாவில் ஒன்று தயாரிக்கிறாங்க. இதெல்லாம் ஒன்றும் பெரிய சயின்டிஃபிக் இதோட மிகப்பெரிய பெரிய டெக்னாலஜிலாம் வச்சு பண்ணுறதில்ல. அங்கே அருகாமையில் விளையக்கூடிய, அங்கே வர்த்தகம் செய்யக்கூடிய, அங்கே ட்ரேடிங்கில் இருக்கிற ஒரு ஸ்பைசஸை வச்சு அதனுடைய மனத்தை வைத்து அவர்கள் பயன்படுத்துகிறாங்க. நம்மக்கிட்ட இங்கே ஆவாரம் பூ இருக்குது. அழகாக ஆவாரை பூவை வச்சு நம்ம ஒரு தேநீராக அருந்து கொடுத்தோன்னா சர்க்கரையை கட்டுப்படுத்தும். நம்ம அருகாமையில் எல்லா மலர்களிலும் தேநீர் தயாரிக்கிறாங்க. ஜாஸ்மின் டீ இருக்குது, ரோஸ் டீ இருக்குது. அப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எளிய மூலிகைகள் எல்லாமே எங்களுடைய சித்த மருத்துவத்தில் இது மாதிரியான தேநீர்கள் தான் மிக முக்கியமான மருத்துவமாக பாடப்பட்டிருக்கிறது. அவர்கள் எப்படி தேநீர் என்று சொன்னார்களோ எங்களுடைய தேரன் அதை குடிநீர் என்று சொன்னார். தேரன் குடிநீர் அப்படின்னு நாங்கள் பாட புத்தகமாக படிக்கிறோம். அதில் இருக்க குடிநீர் ஒன்றும் பெரிய பிரம்மாண்டமான போய் கொல்லிமலையில் 21 மலை தாண்டி 7 அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கரிசலாங்கண்டியே எடுத்து போட்டு குடிங்க. கரிசாலை அப்படிங்கிறத தேகராஜன் அப்படின்னு சொல்கிறான். உடலை வலுவாக வைத்தனால தான் பேர் கரிசாலையை வந்து தேகராஜன். அன்றைக்கு போகர், அதுக்கப்புறம் வள்ளலார் எல்லாரும் ஒரு பாராட்டி சொன்ன ஒரு குடிநீர் வந்து கரிசலாங்கண்ணி குடிநீர். அந்த கரிசாலை வந்து நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய சளியை போக்கக்கூடியது. தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே. அந்த பாட்டில் என்னன்னா கடைசி வரி, காகமுனும் சளி தீரும். காக்கா போய் திங்கிற சளி, இருமி துப்புனா துண்டா வந்து சளி விழும். அதை காக்கா போய் தூக்கி எடுத்துகிட்டு போகும். அந்த சளி தீருங்கிறான். நம்ம எப்படி புரிந்து கொள்ளணும்? ரிவர்ஸில் காகமுனும் சளியை துப்புறேன்னா உனக்குள்ள மியூக்கோ புருலண்ட் ஸ்பூட்டம் உள்ள இருக்குன்னு அர்த்தம். அது பிராங்கைட்டிஸ்லேயோ கிரானிக் பிராங்கைட்டிஸ்லேயோ இல்லை சிஓபிடிலேயோ இல்லை இப்போ இருக்கிற அந்த இன்ஃப்ளூயன்ஸால் வர்ற நிமோனியாலேயோ இருக்கக்கூடியது அந்த சளி வரும். அந்த சளி அப்படி வருது அப்படின்னா உனக்குள்ள இதில் ஏதோ ஒன்று இருக்குது, சாதாரண பிராங்கைட்டிஸோ ஒரு நிமோனியாவோ இல்லை ஒரு கிரானிக் பிராங்கைட்டிஸோ இருக்குது. அதை போக்கக்கூடிய வலிமை கரிசலாங்கண்ணிக்கு இருக்குது. நேரடியாக ஒப்பிட்டு மட்டும் சொல்லலை, அறிவியல் ஆய்வுகள் கரிசலாங்கண்ணியை கோவிட் வரைக்கும் ஆய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம பாட்டு பாடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் வெளிநாட்டு ஆய்வகங்கள் எல்லாம் இங்கே உள்ள மூலிகைகளை தான் எடுத்து பிரித்து பிரித்து அதனுடைய சத்துக்களை ஆய்ந்து அறிந்து அதில் காப்புரிமை எடுக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. நான் விளையாட்டாக சொல்லலை. ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி கோவிடு வந்து கொலவெறி ஆடிக்கொண்டிருக்கும் போது நாங்கள் பிச்சை எடுக்காத குறையாக போய் மருத்துவ உலகத்தில் கபசுர குடிநீரை சொன்னோம். பல ஏளனங்கள், உண்மையிலே அந்த வார்த்தையை வலிந்து சொல்கிறேன், பல ஏளனங்கள். பல நேரில் இதில் ஏதாவது தரவுகள் இருந்தால் எடுத்து வாருங்கள், சும்மா கதை பேசிகிட்டு இருக்காதீங்க. கபசுர குடிநீர் அப்படி என்ன வந்துரும்னு கிண்டலும் கேலியுமாகத்தான் பார்க்கப்பட்டோம். எங்களிடம் இருந்த சின்ன சின்ன தரவுகள் 14 மூலிகைகள் இருக்குது சார். ஒரு ஒரு மூலிகைக்கும் ஒரு அழற்சியை குறைக்கிறது, ஒரு இரத்தத்தில் வரக்கூடிய அந்த வைரஸ் பரவுதலை, பிற வைரஸ் பரவுதலை தடுக்கிறது, சில நுரையீரல் எதிர்ப்பாற்றலை கூட்டுகிறது. இப்படி ஒன்றொன்னா எடுத்து கொண்டு போய் மூத்த உயர் அதிகாரிகள் எல்லாரிடம் கெஞ்சி பேசி பேசி வேறு வழி இல்லாமல் பல மாநிலங்களும் இப்போ பயன்படுத்துகிறாங்க. ஏதோ ஒன்று செய்யணுமேங்கிறதுக்காக தான் கபசுர குடிநீர் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. எல்லாம் ஆய்ந்தறிந்து அக்செப்ட் பண்ணி டகால் நாளையிலேருந்து கொடுங்கன்னு சொல்லலை. அதுக்கு பின்னாடி நான் டாஸ்க் ஃபோர்ஸ் கமிட்டியில் மெம்பராக இருந்தேன், எனக்கு தெரியும் அந்த வலி. ஆனால் என்ன நடந்தது அப்படின்னா, கிட்டத்தட்ட 3.5 கோடி மக்களுக்கு கபசுர குடிநீர் விநியோகிக்கப்பட்டது. எந்த இடத்திலும் நாங்கள் கபசுர குடிநீர் கோவிடை சரியாக்கிறோம் குணமாக்கிறோம் சொல்லலை. ஒரு பயன்படுவதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பானம். பல சிக்கல்கள் இருக்கும்போது இதையும் பயன்படுத்திக்கலாமேன்ட்டு. இன்றைக்கி என்ன நடந்துச்சு தெரியுமா? 2 விஷயம் நடந்தது. நான் அமெரிக்காவுக்கு ஒரு தமிழ்ச் சங்கத்தினுடைய உரையாற்றுவதற்காக போயிருக்கேன். என்னை அழைத்த நண்பர்களில் ஒருத்தர் வந்து கரோலினா பல்கலைக்கழகத்தில் ஒரு வேதியியல் துறையில் இருக்கார். அவரை பார்க்குறதுக்காக நான் அந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே போகிறேன். போகும்போது அவர் என்னுடைய டிபார்ட்மெண்ட் வழியாக போங்கன்னு கூப்பிட்டு போகிறார். போனால் அவங்களோட லேபில் 15 வெரைட்டி கபசுர குடிநீர் இருக்குது. 15 விதமான கபசுர குடிநீர் இருக்குது. இது கைதட்டுவது மட்டுமல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் சற்று வேதனையான விஷயம். நாம் செய்ய வேண்டிய விஷயத்தை இன்னொரு கண்ட்ரியில் அவன் செஞ்சுருக்கான். அவன் சொல்கிறார், சார் இதுலேருந்து ஃப்ராக்ஷனலாக எடுத்துக்கிட்டு இருக்கோம், இன்னொரு காலம் கொஞ்சம் காலம் கழித்து ஒரு 20 வருடம் கழித்து கபாக்ஸ் அப்படின்னு ஒரு கெமிக்கல் வரும், நம்ம எல்லோரும் இம்போர்ட் பண்ணுவோம், அதுக்கு ஒரு காப்புரிமை கட்டுவோம். ஆனால் நாம் இங்கே அதை வந்து முழுமையாக ஆய்ந்தறிய மாட்டோம்.
அடுத்த 2 ஆண்டுகளில் 34 பேப்பர், 1 2 இல்லை, இப்போ நான் சொன்னேனே 2 பேப்பர்ஸை பற்றி பேசுகிறேனே, அது மாதிரி 34 பேப்பர் கபசுர குடிநீர் எந்த அளவுக்கு இந்த நுரையீரலினுடைய தன்மைக்கு எவ்வளவு பலனாக இருக்குது. ரேண்டமைஸ்டு கிளினிக்கல் ட்ரையல், இதுதான் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கிளினிக்கல் ட்ரையல் இருக்கா, ஆர்சிடி இருக்கா உங்கள்கிட்ட அப்படிம்பாங்க. அந்த ஆர்சிடியில் 4 ஆர்சிடி ட்ரையல் கபசுர குடிநீருக்கு மட்டும் நடந்து முடிந்திருக்கிறது. ஆனால் அது ஒரு பெரிய பேசு பொருளாக இங்கே எங்கேயும் இல்லை. இன்னும் அது அதிகம் பேசப்படாத விஷயமாகத்தான். நான் கொஞ்சம் வருத்தத்தோடு தான் இதை சொல்கிறேன். எதற்கு இதை சொல்கிறேன்னா, இதெல்லாம் குடிநீர், கபசுர குடிநீர். நான் தேநீரை சொல்லும் பொழுது குடிநீரை சொல்கிறேன். இப்படி கபசுர குடிநீர் மாதிரி, நிலவேம்பு குடிநீர் மாதிரி, அறத்தை குடிநீர் மாதிரி, கரிசாலை குடிநீர் மாதிரி, ஆவாரை குடிநீர் மாதிரி ஏராளமான குடிநீர்கள் நம் வழக்கத்தில் இருக்குது. சித்த மருத்துவம் என்பது மிக மிக வாழ்வியலோடு அணுக்கமான விஷயம். நீங்கள் என்ன சாப்பிட்றோமோ சித்த மருத்துவம், என்ன தூங்குறோமோ, என்ன குளிக்கிறோமோ, என்ன விஷயங்கள் எல்லாமே சித்த மருத்துவத்தோடு அணுக்கமான விஷயம். மருந்து, பெருமருந்துகள் எல்லாம் ஒரு கொஞ்சம் தள்ளி இருந்தால் கூட பல விஷயங்கள் நம் வாழ்வியலோடு உள்ள விஷயம். காலையில் அப்படியான பானங்கள் ஏதாவது ஒன்றை நாம் நம் உடலுக்கேற்றாற்போல் எடுத்து தினம் அருந்த வேண்டும். இதுதான் ஃபஸ்ட்டு அக்கறை அன்னத்தில். அது வெறும் தேநீராக இருக்க வேண்டாம். உங்கள் வீட்டில் சர்க்கரை நோயாளி இருக்காங்களா, ஆவார கஷாயம் குடிங்க, ஒரு பிரச்சனையும் வராது. இது சார் நான் மெட்ஃபார்மின் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நான் இன்சுலின் போட்டுட்ருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பண்ணிக்கொள்ளுங்க. இது போய் எந்த விதத்திலும் நீங்கள் ரசஞ்சோறு சாப்பிட்றீங்க இல்லையா, அதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இது எந்த விதத்திலும் போய் என்னுடைய மருந்தினுடைய அதனுடைய பயோஅவைலபிலிட்டியை போய் உடைத்து விடாது. அப்படியான மருந்துகளில் எல்லாமே அப்படியே ஒரு சாதாரண ஒரு பெவரேஜ். நம் வீட்டில் ஒருத்தருக்கு தலைவலி இருக்கா, இஞ்சி டீ போட்டு கொடுங்க. ஒருத்தர் பித்தத்தில் இருக்கிறாரா, சுக்குமல்லி காஃபி கொடுங்க. ஒருத்தருக்கு அடிக்கடி எதிர்பார்த்தல் குறைவாக இருக்கிறா, கரிசாலை குடிநீர் கொடுங்க. வளர மாட்டேங்கிறா, ரொம்ப சளி இருமல் வந்துட்டு இருக்கா, நெல்லிக்காய் தேநீர் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். வெறும் நெல்லிக்காய் பொடியை நீங்கள் தேநீர் மாதிரி போட்டு வெந்நீரில் போட்டு கொஞ்சம் தேன் விட்டு அந்த தேநீரை குடிங்க, அவ்வளோ ஒரு அமிர்தமாக இருக்கும் நெல்லிக்காய் தேநீர். எப்படி அரபு மக்கள் கவா குடிக்கிறாங்களோ, காஷ்மீரியன் கவாஸ் குடிக்கிறாங்களோ, நாம் அது மாதிரி நம் வீட்டிற்கான தேர்வை நாமே பயன்படுத்தி இப்படியான தேநீரை எடுத்துக்கொள்ளலாம். இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, நம்முடைய உணவு பழக்கத்தில் காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவுலாம் எடுத்துக்கிட்டோம்னா திரும்ப திரும்ப சொல்கிறது ரொம்ப நாளாக நான் பேசின விஷயந்தான். இட்லி மிகச்சிறப்பு. குழந்தைகளுக்கு இட்லியை விட சிறப்பான ஒரு விஷயம், நல்ல ஒரு இணையாக இருக்க முடியாது. பல தடவை பேசியிருக்கிறோம். ஆனால் 45 வயசு 40 வயசில் எனக்கு காலையில் மல்லிகைப்பூ மாதிரி 4 இட்லி தான் வேணும் அப்படின்னா அவங்கள தூக்கி உள்ளே வச்சிடலாம். ஏன்னா சர்க்கரை இருப்பவர்களோ, சர்க்கரை நோயாளிகளோ, இல்லை சர்க்கரை வருவதற்காக வாய்ப்பு இருக்கிறவங்களோ இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு மல்லிகைப்பூ இட்லி சாப்பிடக்கூடாது. ஏன் உள்ளே வச்சிடலான்னு சும்மா சொன்னேன்னா, ஒரு காலத்தில் சர்க்கரை நோய்க்கான ட்ரீட்மெண்ட் எப்படி தான் வந்துச்சு தெரியுமா? ஒரு காலத்தில் இந்த இன்சுலின் கண்டுபிடிப்பதற்கு முன்னாடி, மெட்ஃபார்மின் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி சர்க்கரை நோயாளிக்கு ட்ரீட்மெண்ட் என்னென்னா ஒரு 50 கிலோமீட்டர் குதிரையில் அனுப்பிடுவாங்க. தட தர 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 தரன்னு அவங்க குதிரையில் போயிட்டு திரும்பி வந்தால் சுகர் குறைஞ்சிரும்.
ஏன்னா அந்த உதறதுல உடலில் இருக்க இதில் அப்போ சர்க்கரையை பற்றி படிப்பு கிடையாது, பேங்க்ரியாஸை பற்றி தெரியாது. ஆனால் உடலை வருத்தினா அப்படி வரும்னு தெரியும். அப்புறம் இன்னொரு ஃப்ரெஞ்சு டாக்டர் கண்டுபிடிச்சார் 17th செஞ்சுரியில். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இதெல்லாம் ட்ரீட்மெண்ட் கிடையாது, யாருக்கெல்லாம் யூரினில் சர்க்கரை இனிப்பாக இருக்குது, அப்போல்லாம் வந்து யூரின் டேஸ்டர்ஸ்னு இருப்பாங்க. யூரினை டேஸ்ட் பண்ணி தான் சொல்லுவாங்க இவனுக்கு சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லி. அந்த யூரின் டேஸ்டர்ஸ் பார்த்து இவனுக்கு சர்க்கரை இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ட்ரீட்மெண்ட் தெரியுமா? 15 நாள் சிறை தண்டனை, சாப்பாடே போட மாட்டாங்க, அவன் உள்ளே கிடப்பான் ஜெயிலில். இப்போ கூட நிறைய வீட்டில் நடக்கல, உனக்கு அதை தரமாட்டேன் ஏன் தரமாட்டேன்ட்டு. அதை மாதிரி உள்ளே போட்டால் ஸ்டார்விங்கில் அவனுக்கு கொஞ்சம் சுகர் குறையும். அதெல்லாம் ஒரு பார்பேரிக்கன் இதுன்னு வச்சுக்குவாங்க, காட்டு மிராண்டித்தனமான விஷயந்தான். பட் அந்த புரிதல் அப்போ தான் வருது. பசிச்சு இருந்தாலோ பட்டினி இருந்தாலோ குதிரையில் போனாலோ இதெல்லாம் குறையுதுன்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் பெஸ்ட்டெல்லாம் வந்ததுக்கப்புறம் பேங்க்ரியாட்டினை கண்டுபிடிச்சி, அதுக்கப்புறம் இன்சுலின் பேர் வச்சு இதுக்கும் அதுக்கும் தொடர்பு கண்டுபிடிச்சி, அதெல்லாம் பின்னாடி உள்ள காலம். இப்போ ஏன் அதை சொல்ல வரேன்னா, இன்றைக்கு நமக்கு சர்க்கரை இருக்குன்னா நான் மாத்திரை எடுக்கிறேன் சார், நான் தினம் மாலை மார்னிங்கில் ஒரு மாத்திரை, மத்தியானம் ஒரு மாத்திரை, ஒரு மாத்திரை வந்து சர்க்கரை அப்படியே யூரின் வழியாக வெளியே தள்ளிடும், ஒரு மாத்திரை எனக்கு வந்து வயிற்றில் இன்சுலினை நல்லா கொண்டு வர்றதுக்கான ஒரு உதவி பண்ணும், இன்னொரு மாத்திரை இன்சுலின் வந்து அப்படியே ரத்தத்துக்குள்ளே தள்ளதுக்கு உதவும். 3 மாத்திரை 4 மாத்திரை போடுறாங்க. ஆனால் அது மட்டும் பத்தாது. அது என்ன உங்கள் மருத்துவர் சொல்கிறாரோ, அது நவீன மருத்துவமோ இல்லை என்றால் உங்கள் சித்த மருத்துவர் கொடுக்கக்கூடிய கஷாயமோ என்ன வேணாலும் எடுத்துக்குவோம். ஆனால் உணவில் அக்கறையாக இருக்கணும். சர்க்கரை நோயாளியாக இருந்தாலும் சரி, சர்க்கரை வரப்போகுதுன்னு இருந்தாலும் சரி, இல்லை சர்க்கரை நோய் குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் சரி, மூணுக்குமே நான் சொல்கிறேன், எல்லோருக்குமான காலை உணவில் நேரடியாக குளுக்கோஸை தரக்கூடிய உணவுகள் வேண்டாம். நம்ம உணவு எப்படி இருக்கணும்னா, காலையில் நல்ல ஒரு கப்பு நிறைய சுண்டல், நல்ல கருப்பு கொண்டக்கடலையில் சுண்டல் சாப்பிட்லாம். இல்லை முட்டை எடுப்பீங்களா, நல்லா 2 முட்டை அதை வேக வச்சு எடுக்கலாம், இல்லை ஆம்லெட்டாக எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய கப்பில் சூப்பு, சின்னோண்டு எடுக்க வேண்டாம், நிறைய காய்கறிகள் போட்டு வேக வச்சு, இதே இட்லியை விற்கிற அதே பாத்திரத்தில் காய்கறியை வேக வச்சுட்டு, அப்புறம் இன்னொரு வாணலியில் தக்காளியும் வெங்காயத்தையும் லேசாக வதக்கிட்டு இந்த வெந்த காயத்தையும் போட்டு மொத்தமாக மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு அப்புறம் அதை வந்து கொஞ்சம் கொதிக்க வச்சா தான் சூப்பு. ஒன்றும் பெரிய வித்தையெல்லாம் கிடையாது. பல பேர் சொல்லுவாங்க, சார் அதெல்லாம் சரி, இதெல்லாம் எப்படி சார் செய்கிறது? இட்லி செய்கிறத விட ஈஸியான விஷயந்தான். ஆனால் நாம் இப்படியான ஒரு சூப்பு, ஒரு சுண்டல், ஒரு எக்கு, இல்லை நான் எக்கு சாப்பிட மாட்டேன், பன்னீர், கொஞ்சம் பாதாம் பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை, இதுதான் காலை சாப்பாடு. ஒருத்தர் இப்படி நான் சொல்லும்போது டக்குன்னு கூட்டத்தில் ஒரு நாள் எழுந்திரிச்சார், சார் சார் ரைட் சார், இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படின்னு கேட்டார். இதுதான் ஃபுட்டு அப்படின்னு சொல்றதுக்குள்ளே அவருக்கு தாங்கவே முடியல. சார் இதெல்லாம் கூட தானே வைப்பாங்க, சாலட் சாப்பிட்டுட்டு சாப்பாடு சாப்பிடுவாங்க, சூப் சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிடுவோம், நீங்கள் என்ன இதுவே சாப்பாடுங்கிறீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு நாம் மழுங்கப்பட்டிருக்கோம்.
உணவு என்பது வயிறு பசியாற்றுவதற்கான, ஆற்றலை கொடுப்பதற்கான எளிய உணவாக இருக்கணும். தொண்டைக்குழி வரைக்கும் வந்தால் வாயை திறந்தால் காக்கா குத்துற அளவுக்கு சாப்பிடக்கூடாது, கொஞ்சமாக எடுக்கணும். அந்த புரிதல் கூட நம்மகிட்ட இல்லை. ஸோ நம் உணவை இனிமேல் இப்படியான ஒரு உணவாக மாற்றிக்கொள்ளணும். இந்த வருஷம் சிறுதானிய ஆண்டு முடிய போகுது. நிறைய பேசுகிறோம், எங்கே பார்த்தாலும் அதை பற்றின பேச்சு இருக்குது. ஆனால் மனம் தொட்டு நெஞ்சு தொட்டு வாரந்தோறும் தினம் நான் ஏதாவது ஒரு சிறுதானிய உணவை சாப்பிடுகிறேன்னு இங்கே உள்ள கூட்டத்தில் எத்தனை பேர் சொல்லுங்க பார்ப்போம். கொஞ்சம் பேர் தான். வாரத்துக்கு 2 நாள் சாப்பிட்றேன் சார், ஒரு நாள் கஞ்சி எங்கள் வீட்டில் எல்லா தானியம் போட்டு கஞ்சி காய்ச்சி எங்கள் வீட்டில் கொடுத்துருவாங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. அது ஒரு நாள் ஒரு பொங்கலாவோ, ஒரு நாள் அதை வந்து ஒரு தோசையாகவோ, ஒரு நாள் அதை ஒரு அடையாகவோ, ஏதோ ஒரு ஃபார்மில் சிறுதானியத்தை நாம் சேர்த்து கொண்டே இருக்கணும். சிறுதானியத்தை ஏன் வலியுறுத்துகிறோம் அப்படின்னா, நான் நம்மாழ்வார் ஐயாலாம் இந்த இதே திருச்சியில் அங்கங்கே போய் பேசியிருக்கோம். அப்போல்லாம் நாங்கள் பேசும்போது, பேசுவதுக்கு முன்னாடி வெளியே இருந்து பேசும்போது ஒரு காரணம் தான் எங்களுக்கு மெயின் காரணம். ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, சிறுதானியத்தை ப்ரொமோட் பண்ணதுக்கான அடிப்படையான காரணம் என்னென்னா அது உடலுக்கு நல்லது என்பது ரெண்டாவது வந்த விஷயம். இந்த மண்ணுக்கு நல்லது என்பதற்காக தான் ஐயா அதை சொல்ல வந்தாங்க. திரும்ப திரும்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து ஒரு நான் வாட்டர் இன்டென்சிவ் கிராப். தண்ணிக்காக நாம் செத்து ஒழிகிறோம், தண்ணிக்காக பல்வேறு அரசுகளுக்கு இடையில சண்டை பிரச்சனை 1008 இருக்குது. ஒரு நெல்லை உருவாக்குவதற்கு 2500 லிட்டர் ஒரு கிலோ நெல்லுக்கு தேவைப்படுது. ஆனால் சிறுதானியத்துக்கு அப்படி தேவையில்லை. ஆனால் அதே அளவுக்கு சத்து இருக்குங்கிறப்ப அதையே நம்ம பயன்படுத்தக்கூடாது. இப்படி தான் அந்த துவக்க புள்ளி இருந்துச்சு. இதெல்லாம் போய் வெளியே போய் ஒரு நெல்லை உற்பத்தி செய்வ 2500 லிட்டர் ஆகிறது, மறை நீர், விர்ச்சுவல் வாட்டர் அப்படிலாம் பேசினப்போ பெருசாக கைதட்டு இல்லை. அப்படியா, ஆமாம்ல, விவசாயிலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல அப்படின்னாங்க. டே, உன் சர்க்கரைக்கு இது நல்லது, இதை சாப்பிடலைன்னா புற்றுநோய் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, இதில் அவ்வளவு நல்லது இருக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தோடனே மெதுவாக மக்கள் திரும்பிட்டாங்க. விவசாயிகளை பற்றி டக்குன்னு திரும்பலை, திரும்ப திரும்ப அப்போ தான் ஐயா சொல்லுவாங்க, இப்படியே பேசணும். நான் ஒரு முறை மருத்துவமனையில் போய் எழுதிட்டுருக்கேன், நோட்டில் ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதிட்டுருக்கேன். இப்போ எனக்கு ஒரு தொலைபேசியில் ஒரு ஃபோன் வந்துச்சு. ஏத்தாப்பில் ஒரு நோயாளி இருக்கார், அங்கே இருக்காங்க. ஃபோன் வந்தோடனே எடுத்துட்டேன். எடுத்த உடனே அவர் வந்து டக்குன்னு எடுத்த மாதத்தில், சார் இந்த கம்பு ஊறவே மாட்டேங்குது சார், நீங்கள் கம்பு தோசை எழுதுனா போன வாரம் எழுதியிருக்கீங்க, அது எப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னா, நான் வந்து இந்த கம்பை வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என் பக்கத்தில் இருக்கிற 2-3 பேஷண்ட் என்னைய பார்த்தாங்க. நாம் வைத்தியர்கிட்ட வந்திருக்கிறோமா, சமயக்காரர்கிட்ட வந்திருக்கோமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு. எனக்கு வந்து நான் அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இரவு தொலைபேசியில் ஐயாட்ட பேசுகிறேன். நம்மளோட ஐயாட்ட பேசும்போது, சார் கொஞ்சம் எனக்கு லைட்டாக நான் செய்கிறது சரியான்னு தெரியல, இப்படி திரும்ப திரும்ப இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கேனே அப்படின்னப்ப அவர் சொன்னார், மடையா அறிவு இருக்கா, நீ சித்த வைத்தியன், நீ உணவை பற்றி தான் பேசணும், உணவை பற்றி சொல்கிறது தான் உன்னுடைய பலம், நீ போகிற இடத்துலலாம் திரும்ப திரும்ப அதை மட்டுமே பேசு என்று முதலில் அறிவுறுத்தியவர் நம்மாழ்வார் ஐயா அவர்கள்.
கொஞ்சம் ஒரு சின்ன சலனம் மனசில் வந்தது உண்மை எனக்கு, நம்ம இதையே சொல்லிகிட்டு இருக்கோமே அப்படின்னு. ஆனால் அது எவ்வளவு இன்றைக்கு தேவையான ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது என்று பார்க்கும்போது உண்மையிலேயே அவருடைய வழிகாட்டுதலை நினைத்து பெருமைப்படுறேன்.
அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. களவு செய்தலைத் தவிர மற்ற நல்ல வழிகளை நம்பித் தெளியாதவர் அளவு அல்லாத செயல்களைச் செய்து அப்போதே கெட்டறிவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடுவதைத் தவிர வேறொன்றும் தெரியாதவர் தகுதி அற்ற அந்தச் செயல்களாலேயே அழிந்து போவார். கலைஞர் விளக்க உரை. அளவு என்பதைத் தவிர வேறு நல்வழிகளை நாடாதவர்கள் வரம்பு கடந்த செயல்களால் வாழ்விழந்து வீழ்வார்கள். அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. களவு செய்தலைத் தவிர மற்ற நல்ல வழிகளை நம்பித் தெளியாதவர் அளவு அல்லாத செயல்களைச் செய்து அப்போதே கெட்டறிவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடுவதைத் தவிர வேறொன்றும் தெரியாதவர் தகுதி அற்ற அந்தச் செயல்களாலேயே அழிந்து போவார். கலைஞர் விளக்க உரை. அளவு என்பதைத் தவிர வேறு நல்வழிகளை நாடாதவர்கள் வரம்பு கடந்த செயல்களால் வாழ்விழந்து வீழ்வார்கள். அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. களவு செய்தலைத் தவிர மற்ற நல்ல வழிகளை நம்பித் தெளியாதவர் அளவு அல்லாத செயல்களைச் செய்து அப்போதே கெட்டறிவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடுவதைத் தவிர வேறொன்றும் தெரியாதவர் தகுதி அற்ற அந்தச் செயல்களாலேயே அழிந்து போவார். கலைஞர் விளக்க உரை. அளவு என்பதைத் தவிர வேறு நல்வழிகளை நாடாதவர்கள் வரம்பு கடந்த செயல்களால் வாழ்விழந்து வீழ்வார்கள். அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. களவு செய்தலைத் தவிர மற்ற நல்ல வழிகளை நம்பித் தெளியாதவர் அளவு அல்லாத செயல்களைச் செய்து அப்போதே கெட்டறிவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடுவதைத் தவிர வேறொன்றும் தெரியாதவர் தகுதி அற்ற அந்தச் செயல்களாலேயே அழிந்து போவார். கலைஞர் விளக்க உரை. அளவு என்பதைத் தவிர வேறு நல்வழிகளை நாடாதவர்கள் வரம்பு கடந்த செயல்களால் வாழ்விழந்து வீழ்வார்கள். அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. களவு செய்தலைத் தவிர மற்ற நல்ல வழிகளை நம்பித் தெளியாதவர் அளவு அல்லாத செயல்களைச் செய்து அப்போதே கெட்டறிவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடுவதைத் தவிர வேறொன்றும் தெரியாதவர் தகுதி அற்ற அந்தச் செயல்களாலேயே அழிந்து போவார். கலைஞர் விளக்க உரை. அளவு என்பதைத் தவிர வேறு நல்வழிகளை நாடாதவர்கள் வரம்பு கடந்த செயல்களால் வாழ்விழந்து வீழ்வார்கள்.